வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்விலிருந்து விலக்கு வரப்போகிறதா, சரிங்களா? அதாவது யாருக்கு அப்படின்னா 2013க்கு முன்பு பணி நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர்கள், பட்டதாரி இடைநிலை ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்விலிருந்து விலக்கு அளிக்க போகிறதா ஒரு செய்தி சமூக வலைதளங்களில் வந்திருக்கு, சரிங்களா? நேற்று பார்த்திங்கன்னா செவிலியர்கள் அவங்க வந்து போராட்டம் பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து செய்திகளில் வந்த தகவல் 5000 பணியிடங்கள் நிரப்பப்படும், அவங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் செய்யப்படும் அப்படிங்கிற செய்தி வந்து சொல்லியிருந்தாங்க, சரிங்களா? இவங்களுக்கும் பார்த்திங்கன்னா நீண்ட நாள் கோர்ட்டு வழக்கு தொடர்ந்துருந்தாங்க, பல போராட்டங்கள் இவங்களும் நடத்தியிருந்தாங்க. இவங்களுக்கு இந்த மாதிரியான உறுதித்தன்மை வாய்ந்த தகவல் வந்ததாக வட்டார தகவல் அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களில் இந்த செய்தி வந்திருக்கு, சரிங்களா? இதுதான் அதில் இருக்கக்கூடிய தகவல். அதாவது எய்டடு ஸ்கூல் அதில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு நியூஸாக இருக்கும் இது, சரிங்களா? அந்த பணி நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர்களுக்கு TET கட்டாயம் அப்படிங்கிறது விலக்கு வரப்போவதா, அரசாணை விரைவில் வெளிவரப்போவதா நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய செய்தி அதுதான், சரிங்களா? RTE act அடிப்படையில் மத்திய மாநில பள்ளிகளில் பணி நியமனம் பெறும் ஆசிரியர்கள் கட்டாய TET தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்ற நிபந்தனை கடந்த 23/8/2010 முதல் அமலாக்கம் செய்யப்பட்டது. தமிழகத்தில் இது சற்றே தாமதமாக அரசாணை 181 மூலம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த சட்ட நடைமுறை ஆசிரியர் பணி நிரப்புதல் தொடர்பாக நிரந்தர பணியிடங்களில் பணி நியமனம் பெறும் ஆசிரியர்கள் TET கட்டாயம் பள்ளிக்கல்வி இயக்குநர் செயல்முறைகள் 16/11/2012 அன்று தான் வெளிவந்தது. என்பதாலும் இந்த தேதிக்கு முந்தைய காலகட்டத்தில் பணி நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர்கள் கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக பல்வேறு வழிகளில் தமிழக அரசிடம் டெட்டிலிருந்து விலக்கு வேண்டி கோரிக்கை வைத்து நிலையில் கடந்த ஆட்சியாளர்கள் மறுப்பு தெரிவித்து வந்தனர். விலக்கு தருவதில் பல்வேறு பாகுபாடுகளும் குழப்பங்களும் இருந்தன. அதை தீர்க்கும் விதமாக பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் பாதுகாக்கும் விதமாகவும் 10 ஆண்டுகளுக்கு மேல் கல்வி கற்றல் கற்பித்தல் உள்ளதையும் கருத்தில் கொண்டு தற்போதைய தமிழக அரசு விரைவில் அரசாணை வெளியிடும் எனவும் பள்ளிக்கல்வித்துறை ஆணையகம் வழியாக நம்பத்தகுந்த வட்டார தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன, சரிங்களா? அவங்களுக்கு வந்து விரைவில் அரசாணை வரப்போவதா தகவல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி வட்டார தகவல், சரிங்களா? அப்படி தான் வந்து சொல்லியிருக்காங்க. உறுதித்தன்மை, அதாவது அரசாணை வெளிவர போகிறதா, இனிமேல் வெளிவர போகிறதா சொல்லியிருக்காங்க. யார் யாருக்கு அப்படின்னா 23/8/2010க்கு பிறகு டிஆர்பி மூலம் பதிமுப்பு அடிப்படையில் பேப்பர் 1க்கு பேப்பர் 2க்கு சரி அவங்களுக்கு. ஆசிரியர் அல்லாத அரசு பணியிடங்களில் பணி நியமனம் பெற்று 23/8/2010க்கு பிறகு பதிவுறு மூலம் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் பணியில் தொடருபவர்கள். சரிங்களா? அதாவது ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக இருப்பாங்க, அப்புறம் பிடி அசிஸ்டண்ட்டாக மாறுவாங்க. அப்படி போகிறவங்களுக்கும் வந்து TET வந்து தேவையில்லை அப்படிங்கிற பணி நியமனம் அப்போ பெற்றவங்களுக்கு TET தேவையில்லை அப்படின்னு சொல்லி விலக்கு வரப்போவதா சமூக வலைதளங்களில் செய்தி வந்திருக்கு. சரிங்களா? நன்றி நண்பர்கள். அடுத்தடுத்த தகவல்கள் உங்களோடு பகிர காத்திருக்கிறேன். நன்றி.